Varalakshmi Sarathkumar and Nicholai இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் என்கேஜ்மெண்ட் ஆயிருந்தது. இவங்களோட என்கேஜ்மெண்ட் ரொம்ப சிம்பிளாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மத்தியில் ஒரு ரெசார்ட்டில் நடந்துருந்துச்சு. இன்னும் இவங்களோட வெட்டிங் டேட்டை அனௌன்ஸ் பண்ணாமல் தான் இருக்காங்க. இந்த நிலையில் வெட்டிங்க்கு முன்னாடியே இவங்க ரெண்டு பேரும் வெக்கேஷனுக்கு பிளான் பண்ணி கிளம்பிட்டாங்க. இவங்களோட வெக்கேஷன் ட்ரிப் கடந்த ஒரு வாரமாக நடந்துட்டு தான் இருக்குது. தாய்லாந்தில் இருக்க ஒரு பீச்சில் தான் அவங்களோட வெக்கேஷனை ஸ்டார்ட் பண்ணாங்க. பார்க்கு, தேட்டர், பீச், ரெசார்ட் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் ஜாலியாக சுற்றிட்டு இருந்தாங்க. அங்கே நடக்கிற ஒவ்வொரு மூமெண்ட்டையுமே மறக்காமல் varalaxmi அவங்களோட சோஷியல் மீடியா பேஜில் அப்டேட் பண்ணியிருந்தாங்க. இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்னோடய ஹஸ்பண்ட் என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாரு, ஆசைப்பட்டு கேட்ட பொருளை கூட எனக்கு வாங்கி தர மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் varalaxmi ஒரு சூட்கேஸ் ரைடரை ஆசைப்பட்டு கேட்டிருக்காங்க. ஆனால் அதை nicholai வாங்கி தர மறுத்திருக்காரு. இதனால் சோகமான varalaxmi அழுதுகிட்டே ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் நான் இதை வாங்கி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மற்றபடி varalaxmi கேட்ட எல்லா திங்ஸையும் 2 சூட்கேஸ் நிறைய வாங்கியிருக்காரு. அந்த வீடியோ கூட varalaxmi கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. மேலும் ஒரு வாரமாக இவங்க தாய்லாந்தில் ட்ரிப் பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ தாய்லாந்து ட்ரிப் முடிச்சுட்டு அடுத்தபடியாக வேறு லொக்கேஷனுக்கு கிளம்பியிருக்காங்க. அந்த வீடியோவையும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் varalaxmi marriage பண்ணிக்க போகிற நிக்கோலைக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆகிருக்கு அப்படின்னும் அதன் மூலிமா ஒரு பெண் குழந்தை இருக்குது அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். nicholai ரொம்ப பிஸியான ஒரு பிஸ்னஸ் மேன் தான். மும்பையிலேயே மிகப்பெரிய ஆர்ட்ஸ் கேலரியை ரன் பண்ணிட்டு வராரு. பரம்பரை பரம்பரையாக இந்த பிஸ்னஸை தான் அவங்க ஃபேமிலியாக சேர்ந்து பண்ணிகிட்ருக்காங்க. மேரேஜ்க்கு அப்புறம் அவருக்கு பெருசாக டைம் கிடைக்காது அப்படிங்கிறனால தான் மேரேஜுக்கு முன்னாடியே கிடைக்கிற டைமில் varalaxmi கூட வெக்கேஷன் பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி பலருமே சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில் இப்போது வரலட்சுமியோட அப்பா அம்மாவான ராதிகா சரத்குமார் ரெண்டு பேருமே எலெக்ஷன் டியூட்டியில் பிஸியாக இருக்காங்க. ஸோ இவங்களோட எலெக்ஷன் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்தபடியாக வரலட்சுமியோட மேரேஜ் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்காங்களாமா.